ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அஞ்சலி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என் வீட்டுக்கார் வீட்டிலேயே சும்மா இருக்காரு, அது ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால அவருக்கு ஒரு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. எல்லாரும் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படி வர்றாங்க. ராகவ் ராகவ் வந்தகோட என்னது, இவனுக்கு சொத்து எழுதி வைக்கணுமா, இவனுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்கணுமா, ஐயோ இவனே ஏற்கனவே ஒரு பொறுக்கி புறம்போக்கு நாயி, இவன் பேரில் எல்லாத்தையும் பண்ணி வச்சா இவன் பாட்டுக்கு லவுட்டிக்கிட்டு ஆட்டையை போட்டுட்டு போயிட்டா என்ன ஆகுறது அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. அவன் கேடு கட்டவன்னு ராகவ் தெரியும், ஆனால் அஞ்சலிக்கு தெரியாதே. தான் புருஷன் நல்லா இருக்கணும்னு தானே நினைப்பாங்க. ஆனால் இங்கே ராகவ் வந்துட்டு அதெல்லாம் வேணாக்கா, இப்போ எதுக்கு அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு அப்படின்னு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு சொல்லணும்னு கோவம் வந்துடுது அஞ்சலிக்கு. என்னடா நீ வர வர என் வீட்டுக்காரரை கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. ஆள் ஆளுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே முரளி வந்துட்டு விடுமா விடு அஞ்சலி, நான் வந்து எதுவும் நான் பண்ணுறது அவருக்கு பிடிக்கல போல இருக்குது, உங்களுக்குள்ள எதுக்கு சண்டை, எனக்கு எதுவும் வேணாம், நான் வந்து எக்ஸாம் எழுதி நான் வந்து வக்கீல் வேலையை நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன், எனக்கு அதுதான் பிடிச்சது, நான் அங்கேயே போய்க்கிறேன், அதெல்லாம் சும்மா இருங்க, நீங்கள் இப்படி இருக்கக்கூடாதுங்க, உங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணணும், என் பணத்தை நான் தர்றேன் உங்களுக்கு, அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற. அக்கா வேணாக்கான்னொன்னே என்னடா நினைக்கிற, அப்போ என் பேங்க்கில் இருக்க அக்கௌண்ட்டில் இருக்க பணம் பூரா நீ போட்டது அப்படிங்கிறனால தானே பேசுகிற, அப்போ உன் பணத்தை எடுத்துக்கோ, என் புருஷனுக்கு நீ எதுவும் பண்ண வேணாம் வைக்க வேணாம் அப்படி இப்படின்னு தாம் தூம்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க அஞ்சலி. உடனே எல்லாரும் பார்க்குறாங்க, ஏன் அஞ்சலி எதுக்கு இப்போ கத்துற, அவன் என்ன சொல்லிவிட்டான் அப்படிங்கல. பாட்டியும் பார்த்தீங்கன்னா ஜாட மாடியாக தான் பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே ராக விட்டு பேசாமல் ஆகாஷ்ட சொல்லி சொல்லியே பேச சொல்கிறாங்க. ஆகாஷ் நீ சொல்லிடு, என் புருஷனுக்கு அவன் பணம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு மாறி மாறி பேசணுன்னு ஆகாஷ் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அக்கா ஏக்கா இப்போ இப்படி ஏன் பேசுறீங்க, நேரடியாக ராகவ் விட்டு பேச வேண்டியதானே, இப்போ உங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, ராகவ் இப்போ என்ன கேட்டான், அக்கா உங்களுக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கட்டும், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் வச்சு கொடுக்கலான்னு பார்க்குறாங்க, இதில் தப்பு ஒன்றும் இல்லையே. இல்லை ஆகாஷ் அவன் ஒன்றும் காசும் தர வேணாம் ஒன்றும் தர வேணாம், எங்களுக்கு யாரும் எந்த பிஸ்னஸும் பண்ண வேணாம் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அபி இருந்துட்டு ஏங்க விடுங்கங்க, ராகவை பார்த்து சொல்கிறாங்க, அவங்க என்ன புருஷனுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு, நீ வாயை மூடு அப்படின்னு கத்திறாரு. ஏன்னா நீ உன் ஆளுக்கு பண்ண நினைக்கிறியா அப்படின்னு ராகவ மனசில் நினச்சிக்கிறாரு. ஏன்னா அபியை பற்றி தப்பாக தான் நினைக்கிறாங்க. டக்குன்னு இப்படி திட்டணும்னு எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ராகவ் கொஞ்சம் அமைதியாயிட்டு இங்கே பாருங்கக்கா தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் போதுமா அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே சுந்தரி இருந்துட்டு ஏன் அஞ்சலி பாவம் ராகவ் உன் மேலே உயிராக இருக்கான், அவனா உனக்கு பிரித்து பார்ப்பான், உன்னைய வந்து எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பான், உனக்கு தெரியாதா ராகவை பற்றி? இல்லை சித்தி, இப்போ வர வர அவர் என் எங்களை ரெண்டு பேரையுமே அவன் ஒரு மாதிரியாக தான் பார்க்குறான், எனக்கு இப்போ எல்லாம் தெரியுது அப்படி இப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அக்கா தயவு செஞ்சு சொல்கிறேன்க்கா, நான் இனிமேல் இந்த மாதிரி பேசவே மாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோக்கா, போதுமா மன்னிச்சுக்கக்கா அப்படின்ட்டு ராகவ் டென்ஷனாக எங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சிடுறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் கூனியும் சகுனியும் மட்டும் உட்காந்துருக்காங்க. பார்த்தா என்ன ரா கிருஷ்ணா, நம்ம வந்து அபியும் ராகவும் பிரிக்கலான்னு பார்த்தா கூடிய சீக்கிரம் அக்காலும் தம்பியும் பிரிஞ்சுக்குவாங்க போல இருக்கே. ஆமாம்மா அதுவும் நமக்கு முக்கியம் தானே, கூடிய சீக்கிரம் அதுவும் நடக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. பின்ன நடக்காதா என்ன, சகுனியும் கூனியும் ஒரே இடத்துல இருக்கோம்ல அப்படின்னு முரளி தன்னைத்தானே பட்டம் கொடுத்துக்கிறாரு, பெருமைப்பட்டுக்கிறாரு. பார்த்தா சீக்கிரம் அது நடந்தே தீரும் அப்படின்ட்டு சுந்தரி எந்திரிச்சு போகிறாங்க. பார்த்தா அப்படியே இரு, உங்களுக்கு கண்டிப்பாக நான் வெட்டு வைக்கிறேன், ஒரே கல்ல மூணு மாங்காய், அணுவும் பிரியணும், ஆகாசு பிரியணும், ராகவ பிரியணும், எல்லாம் பிரிஞ்சுட்டு அவிய மட்டும் நான் லவட்டிட்டு போயிடுவேன். என்னங்கடா டே உங்களுக்கு அளவு இல்லையாடா, ஒரு ஆசைக்கு அளவு இல்லையா அப்படின்னு தான் தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, அப்படியே முரளி நிற்கிறத பார்க்குறாங்க. முரளியை பார்த்துட்டு செம்ம காண்டாறாங்க. ஏண்டா இந்த சொத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட நினைக்கிற, அதே மாதிரி என்னையும் லவ்ட்ட பார்க்குறியா, அது ஒரு காலம் முடியாது, அந்த முருகன் துணை இருக்கிற வரைக்கும் நான் இருக்கிற வரைக்கும் உன் ஆசை ஒரு நாளும் நடக்கவே நடக்காது அப்படின்னு அபி பேசிக்கிட்டு இருக்காங்க, நினச்சிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து திட்டிப்புட்டு அபியை திட்டிட்டு கோச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடறாங்களா. அதனால அங்கே வர்ற முரளி வந்த கையோட எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றி எப்படி குளிர் காய நினைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அபி அப்படிங்களே என்னன்னு திரும்பி பார்க்குறாங்களா. நீங்கள் வந்து சுத்தமாக அவனை நம்பவே நம்பாதீங்க, அவன் வேஸ்ட்டு, ராகவ் வந்து உங்களுக்கு பொருத்தமே ஆக மாட்டான், அவன் நல்லவனே இல்லை, நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அபி அப்படிங்கிற செம்ம காண்டாறாங்க. என்ன யாரை பார்த்து என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஐயோ அப்படின்னு நினைக்கிறாரு முரளி. என் வீட்டுக்காரர் ஒன்றும் கோச்சிட்டு ஒன்றும் போகல. இவங்க சொல்கிறாரு உடனே பார்த்தீங்களா உங்கள் அருமை புரியாமல் கோச்சிட்டு போகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அபி சொல்கிறாங்க, அவர் கோச்சிட்டு போனாருன்னு யாருன்னே சொன்னது அப்படிங்கிறாங்க. என்னது அண்ணனா? ஆமாம் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மல்லிகைப்பூ அல்வாவும் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காரு அப்படின்னு செம்ம அப்படியே காண்டாறாரு முரளி. என்னது மல்லிகைப்பூ அல்வா வாங்கிட்டு வரேன்னு இருக்கானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேலே. ஆமாண்ணே அப்படிங்கல, இந்த தங்கச்சி மேலே உங்களுக்கு எவ்வளோ அக்கறை இருக்குது, தங்கச்சி நல்லா வாழணும்னு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. என்னது தங்கச்சியா? ஆமாண்ணே நான் உங்களுக்கு தங்கச்சி தானே, நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, உங்கள் மச்சான் என்னை நல்லபடியாக பார்த்துக்குவாரு, உன் தங்கச்சி நான் நல்லா வாழ்வேன் அப்படின்னு தங்கச்சி தங்கச்சின்னு ஆணித்தரமாக அடித்து பேசிட்டு அப்படி போயிடுறாங்க. வரட்டுமா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. அப்படியே முட்டிக்கிறான் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் அண்ணே அண்ணேங்கிறாளே, எனக்கு அவ்வளோ அப்படியே நெருப்பாக இருக்க, நெருப்பை கையில் அள்ளுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி குத்திக்கிறான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அவங்கள உன்னை நான் பிரித்து தீர்வண்டி அப்படின்னு செம்ம காண்டில் இருக்கான் முரளி. அடுத்து பார்த்தா நான் அப்படி அபி உள்ளுக்க போயிடுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு ராகவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்ன எதுக்கு எனக்கு ஃபோன் அடிக்கிற அப்படிங்கிறாங்களா. இல்லை ஒன்றும் இல்லை, அஞ்சலி அக்காவுக்கு ரொம்ப கால் வலி வயிறு வலிலாம் இருக்கான், அதனால சொல்லி மாத்திரை வாங்கிட்டு வரீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஏன் அக்காவுக்கு என்னாச்சு அப்படின்னு தூக்கி தூக்கி ஒரு படபடப்பாக கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, சாதாரண கால் வலிக்கு தான் கொஞ்சம் வயிறு வலி இருக்குங்கிறாங்க, ரெண்டுக்கும் சொல்லி மாத்திரை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்களா. சரின்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் வழக்கமாக காமிக்கிறதுலே வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு ப பதறி அடித்து ஓடி வராரு. வரும்போதே பார்த்தா எல்லாரும் ஹாலில் இருக்காங்க, கவரில் இருக்குது. பார்த்தா முரளி தாங்க இருக்காங்க, அஞ்சலி கூட உள்ளே இருக்காங்க. வேகமாக வாடி மாடி வாசப்படிக்கு ஓடுறாங்க. போயிட்டு அந்த கவரை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்குறாங்களா. நான் கேட்டதை வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ ஆ வாங்கிட்டு வந்துட்டேன், இந்த அக்காட்ட கொடு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் கொடுத்துக்கிறேன், நீங்கள் மாடிக்கு போங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு? அட நீங்கள் போங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நான் ஒரு இது பண்ணணும், பாட்டிக்கும் அஞ்சலி அக்காவுக்கும் நல்லது நீங்கள் நினைக்கிறீங்க, மேலே போங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து உட்காருங்க அப்படிங்கிறாங்களா. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாரு. மேலே போகும்போது வாங்கிட்டு வர்றாங்க. ம் நான் கேட்டதை வாங்கிட்டு வந்தீங்களே தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன அபி வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு அங்கே அனுவும் பாட்டியும் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் ஆசை ஆசையாக பூவும் மல்லிகைப்பூவும் கேட்டேன்னா அல்வாவும் வாங்கிட்டு கே வாங்கிட்டு வர சொன்னேன்னா அது ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க அபி. அபி அப்படி சொன்னோடனே முரளி செம்ம காண்டாராம். ஐயோ அப்போ நிஜமா அபி சொன்னது உண்மைதானா, அதை தான் வாங்க போனானா அப்படின்ட்டு கவரை காமிக்கிறாங்க. சரி அஞ்சலி அக்கா, எனக்கு என் வீட்டுக்காரர் எனக்காக அல்வாவும் பூ வாங்கிட்டு வந்திருக்காரு, நான் போய் மேலே போய் வச்சுட்டு வரட்டுமா? அல்வா உங்களுக்கு யாருக்காவது வேணுமா? அண்ணா முரளி அண்ணா உங்களுக்கு ஏதாவது அல்வா வேணுமா? ஆ அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி நான் போய் வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாங்க. மேலே போனோன்னே ஏ அவருக்கு காதில் விழுந்துருது. அது என்ன மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கேன், மாத்திரை குடிச்சிட்டு மல்லிகைப்பூ அல்வாங்கிற அப்படிங்கல.
இல்லை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு அந்த மாத்திரையை வைக்கிறாங்க. ஏன் அக்காட்ட கொடுக்கலையே அந்த மாத்திரையை அப்படிங்கிறாங்க. அதை நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன், வேணுக்குன்னு தான் நீங்கள் என் மேலே பாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கணுங்கிறக்காண்டி தான் மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன். உடனே ராகவ் சொல்கிறாங்க, அடி பாவி ஏன்டி இப்படிலாம் போய் சொல்லி வச்சிருக்க அப்படிங்கல. நான் என்ன பண்ணுறது, அக்கா தான் போ பயங்கரமாக உங்கள் மேலே கோவத்தில் இருக்காங்க, உங்களுக்காக தான் நான் இவ்வளோ பண்ணேன், எனக்காலாம் ஒன்றும் இல்லை, என் மேலாம் யாருமே இந்த வீட்டில் கோவமாக இல்லை உங்களை தவிர, உங்களுக்காக நல்ல பேர் எடுக்கணுங்கிறக்காண்டி தான் இப்படி பண்ணேன். இல்லை நீங்கள் போயிட்டு வெளியில் போயிட்டு மாத்திரை உங்களுக்காக தான் வாங்கிட்டு சொன்னேன், இவ வாங்கிட்டு வந்தேன், இவ உங்களுக்காக போய் சொல்கிறா, ம மல்லிகைப்பூ அல்வா நான் வாங்கிட்டு வரல அப்படின்னு போய் சொல்லி உங்கள் தரத்தை உங்கள் கோவத்தை நீங்களே ஆளாக்கிக்கணும்னா போங்க, இல்லைன்னா விடுங்க அப்படிங்கல. சரி சரி விடு, நீ சொன்னாலும் நல்லதான் செஞ்சுருக்க அப்படின்னு ராகவ் உட்கார்றாங்க. அது இந்த அபி செஞ்சால் எல்லாத்துலேயுமே ஒரு நியாயம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாத்துலேயும் சொல்லாத அப்படிங்கிறாரு. விடுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, நான் ஏன் நீ ஏற்கனவே மல்லிகைப்பூ அல்வான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, அப்படி சொல்லி தான் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்க, எதுக்குடி நான் வாங்கிட்டு வர முடியாதுடி அப்படிம்பீங்க, அதனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இப்போ வாங்கிட்டு வந்த மாத்திரை வீணாக போச்சுல்ல, அது ஏன் வீணாக போக போகுது, கண்டிப்பாக கால் வலி இருக்கத்தான் போகுது பாட்டிக்கு, பாட்டி கொடுத்துட்டு போகிறோம், இதனால என்னங்க இருக்குது, இதில் என்ன இருக்குது, ஆனால் உங்கள் மே உங்கள் பேரில் கீழே எல்லாரும் நல்லவன்னு சொல்லிட்டு இருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே ராகவ் மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பாட்டி பெருமையாக சொன்னாங்க. அந்த பெருமையை நான் தேடி தந்திருக்கேன்ல அப்படின்னு ராகவ் அமைதியாகிறாரு. சரி இப்போ நீ பூ வைக்காம கீழே போனேன்னா எங்கே டவுட் போடுவாங்களே அப்படிங்கிற. ஆமாம்ல இப்போ என்ன பண்ணுறது, உனக்கு அறிவு இருக்கா, நீ உண்மையை சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. ஐயோ சரி விடு, இப்போ என்ன பண்ணுறது, ஒரு பிளான் பண்ணுவோம், நான் போயிட்டு எப்படியாவது தெரியாமல் போயிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரேன், இல்லைன்னா கோயிலில் இருக்குமே சாமி போட்டாவில் இருக்குமே பூஜை ரூமில், ஐயோ அதெல்லாம் வைக்கக்கூடாது, நீங்கள் நலுக்குங்காமல் நைஸாக போயிட்டு எப்படியாவது வாங்கிட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறமா எல்லாரும் முன்னாடி காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் நீ வெளியில் வராத, நான் வேற வச்சுட்டு வரேன்னு வேற சொல்லிட்டனோ, ஆமாம் ஆமாம் நான் வெளியில் வரல அப்படிங்கிறாங்க. அப்படியே திருட்டுத்தனமாக ராகவ் போகிறாங்க. பார்க்குறாங்க அஞ்சலி, எங்கடா போகிற அக்கா நான் வர்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.